அமைதியே சிறந்தது. ஒரு குட்டி கதை. ஒரு பெரியவர் கோயிலுக்கு சென்றார். அவரது கூடையில் ஆண்டவனுக்கு படைப்பதற்காக தேங்காய், வாழைப்பழம், கற்பூரம் மூன்றும் இருந்தது. தேங்காய் பேச ஆரம்பித்தது. நாம் மூவரில் நானே கெட்டியானவன் என்று கூறியது. அடுத்து வாழைப்பழம் பேச ஆரம்பித்தது. நானே இளமையாகவும் இனிமையாகவும் இருக்கிறேன் என்று பெருமைப்பட்டது. அடுத்து கற்பூரமோ எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்தது. பெரியவர் கோவிலை சுற்றி வந்து ஆண்டவனை பார்த்துவிட்டு தேங்காயை உடைத்தார். பழத்தை உரித்து நெய்வேத்தியம் செய்தார். கற்பூரத்தை தீபம் ஏற்றினார். கற்பூரம் கரைந்து ஒன்றுமில்லாமல் போனது. விளக்கம்: பக்தர்களாகிய நாம் தேங்காய் போல் இருந்தால் ஒரு நாள் நிச்சயம் உடைக்கப்படுவோம். இனிமையாக இருந்தாலும் வாழைப்பழம் போல் தற்பெருமை கொண்டால் ஒரு நாள் கிழிக்கப்படுவோம். ஆனால் கற்பூரம் போல் அமைதியாக இருந்தால் இருக்கும் வரை ஒளி வீசி இறுதியில் மீதமின்றி இறைவனோடு கலந்து போவோம். அமைதியே சிறந்தது. ஒரு குட்டி கதை.